உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்குருமா தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அதில் மூணு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை எடுத்துக்கணும். இந்த வெங்காயம் ஏன் நம்ம சமையல் அடிக்கடி சேர்த்துக்கிறோன்னா, இதில் நார் சத்து இருக்கிறதுனால உடம்புல இருக்க நச்சுக்களை வெளியேற்றக்கூடியது.
நம்ம சமையலுக்கு எவ்வளோ போட்டுக்கிறோமோ அவ்வளோ நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் இதில் உடம்புக்கு தேவையான வைட்டமின் சி, அது மட்டும் இல்லாமல் ஏராளமான மினரல்ஸ் இருக்குது. உடலில் வலிமை தர மினரல்ஸ் இருக்குது. அதனால் நம்ம சமையலில் சேர்த்துக்கிறோங்க. இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். நல்லா வதக்கிட்ட பிறகு தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். பாருங்கள், வதக்கிட்டு அதில் ஒரு சின்ன ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கணும். மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல் நன்காக வதக்கிட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு நான் எப்படி வதக்குறேன்னு பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் நான் இங்கே பாருங்கள், கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து அதோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த காய்கறியில் நிறைய கால்சியம் சத்துக்கள் இருக்குது நம்மளுக்கு. இதில் இருக்க கேரட் வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு நல்லது, உருளைக்கிழங்கு வந்து இரைப்பைக்கு நல்லது, பச்சை பட்டாணி வந்து நல்ல பாக்டீரியா உருவாக்குறது, அதுக்கப்புறம் பீன்ஸ் வந்து உடம்புல இருக்க எல்லா பிரச்சனைக்கும் நல்லது. இல்லை சேர்த்தா நமக்கு நல்லது. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கிட்டு பாருங்கள், நான் எப்படி வதக்குறேன்னு பாருங்கள். இந்த வதக்கி எடுத்துட்டு இப்போ தேங்காய், இதில் வந்து அரை மூடி தேங்காய், ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, அப்புறம் வந்து ஒரு லவங்கம், இரண்டு லவங்கம், அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து உடச்ச கடலை, இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் நல்லா மைய அரைச்சிக்கணுங்க. அதுவும் தண்ணி ஊற்றி தான் அடிக்கணும். நல்லா அரைச்சிட்டு பாருங்கள், நான் எப்படி காட்டுறேன் பாருங்கள், அந்த பேஸ்ட் மாதிரி. நாங்கள் எப்போவுமே நல்லா தான் அரைப்போம். இந்த இது மைய அரைச்சி வச்சுருப்போம். அதை வந்து நான் இப்போ வதக்கி வச்சுருப்பேன்ல, அதில் நான் கொட்டிக்கிறேன். கொட்டிட்டு அதில் தண்ணி ஊற்றி நல்லா கிண்டணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும்.
தண்ணி ஊற்றி நல்லா கிண்டிட்டு அப்புறம் வந்து உப்பு தேவையான அளவு போட்டு அதுக்கப்புறம் வந்து புதினா கொத்தமல்லி இதை ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டுக்க வேண்டிதான். போட்டு அதை நல்லா கிண்டணுங்க. பாருங்கள் நான் எப்படி கிண்டணும், பார்க்கவே அழகாக இருக்குல்ல. அப்புறம் சாப்பிட்டா எப்படி இருக்கும். அதை வந்து குக்கரில் ஒரு ரெண்டு விசில் போட்டு இறக்கிக்க வேண்டிதான். இறக்குனா இப்படி வரும் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது. அதை லைட்டாக கொதிக்க வச்சு ஒரு கடாயில் மாற்றிக்க வேண்டிதான். இதில் இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து இட்லிக்கு சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட வரீங்களா?